அறநெறியின் இனிய நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு பண்பு. ஒரு மனிதனுடைய பண்பும் அவரது நட்பும் எவ்வாறு பயன் தரும் என்பதை நாலடியார் விளக்கும் ஒரு பாடலை கேட்போம். கனைகடல் தன் சேர்ப்ப கற்றறிந்தார் கேண்மை நுனியில் கரும்பு தின்றற்றே நுனி நீக்கி தூரில் தின்றன்ன தகைத்தாரே பண்பில்லா ஈரம் இலாளர் தொடர்பு. நாலடியார். இதன் விளக்கம் யாதெனில், நல்ல நூல்களை படித்து அவற்றின் பொருள்களை அறிந்தவருடைய நட்பு கரும்பை நுனியிலிருந்து சுவைத்தால் எப்படி நாள் செல்ல செல்ல விருப்பம் அதிகமாகுமோ அதுபோல உண்டாகும். கற்றறிந்த குணம் இல்லாதவருடைய நட்பு, அன்பில்லாதவருடைய நட்பு அக்கரும்பை நுனியிலிருந்து சுவைத்தலை விட்டுவிட்டு அடியிலிருந்து சுவைத்தலை போன்ற தன்மையுடையது. ஆகவே பண்பை உடையவருடைய நட்பை போற்றுவோம். மேலும் நாமும் பண்பை வளர்த்து நம்முடைய நட்பை நாடி வருபவரிடம் தன்மையாயிருப்போம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.